Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அண்ணே நாலாம் நம்பர் உட்கார வச்சிருங்க. மானு நாலாம் நம்பர் உட்கார வச்சிருங்க. சப்ஸ்டியூட் ஒரு ஆள் வேற ஆள் இறங்கிக்கங்க. இப்ப சப்ஸ்டியூட் வேற ஆள் இறங்கிக்கங்க. அண்ணே மத்தாள் தள்ளி வாங்க. அப்ப இன்ன வரைக்கும் நல்லா போய்கிட்டு இருந்துச்சு. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணின் மைந்தர், மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாத வி பிரபாகர் அவரது ஆண்டவர் காலை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் அரியக்குடி அன்பு தம்பி மதன் நினைவாக ஏஎம்கே நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியை பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
கைதட்டுங்கள் வீரர்களை, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள்.
அப்போ இந்த முன்னாடி இருக்காரு வெளியே வாங்க.
ஓரம் வந்துருவானே அண்ணே, பூரா ஓரம் வந்துருவானே. சீட்டி அடியுங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அடே இந்த முன்னாடி இருக்காரு தயவு பின்னாடி இல்ல என்ன.
அண்ணே பூரா ஓரம் வந்துருவானே.
அப்ப வீரர்கள் இருங்க, அப்ப வீரர்கள் இருங்க. நீங்க பின்னாடி வந்தீங்கன்னா வடம் நடத்த முடியும்.
அண்ணே வாங்கண்ணே, முன்னாடி நிக்கிறதுல எதுக்கு தேவையில்லாம நிக்கிறீங்க? அண்ணே கேக்குதா? அண்ணே விழா கமிட்டிக்கிட்டு வாங்கண்ணே.
அண்ணே பூரா ஓரம் வந்துருவானே. ஹலோ
அண்ணே கிட்ட வாங்கண்ணே, மெட்ரால் எனக்கு வாணே. உட்காருங்க கீழே உட்காருங்க அண்ணே. அண்ணே கீழே உட்காருங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளநாதன்பட்டி வி பிரபாகரன் அவர்களது ஆண்டவர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே வீரோவன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
அந்த காலை
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு அருகாமையில் இருக்கின்ற அரியக்குடி அன்பு தம்பி மதன் நினைவாக
AMK நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இப்ப நம்பர் நாலு, நம்பர் நாலு மணி என்ன?
அரியக்குடி
நாலு ஆப்ப
ஏய் நாலாம் நம்பர்
ஏ நாலு ஆப்ப
ஏய் நாலாம் நம்பரு
இப்போ மாடுக்கு அரிசி விரும்ப
அப்ப நீங்க வெறிய வள்ளியெல்லாம் அப்படி.
இப்போ வெளியே வரைக்கும் இப்போ
அண்ணே இங்கிட்டு வாங்கண்ணே. அண்ணே விழா கமிட்டி, அண்ணா விழா கமிட்டி இங்கிட்டு வாங்கண்ணே.
மாடுக்கு அரிசி விரும்ப
அண்ணே விழா கமிட்டி இங்கிட்டு தயவு செஞ்சுக்கிட்டு கீழே உட்காருங்கண்ணே.
அண்ணே கொஞ்சம் பின்னாடி வாங்க.
அண்ணே பூரா ஓரமாக எடாச்சு.
அண்ணே ஏன் எண்பது பேர் நிக்கிறீங்க? உட்காருங்கண்ணே ஃபர்ஸ்ட்.
அண்ணே லாஸ்ட் மாண்ணா ஏனே
அண்ணே உட்காருங்கண்ணே.
அண்ணே பூரா ஓரமாக
அண்ணே இங்கிட்டு வாங்கண்ணே தயவு செஞ்சு. அண்ணே உங்களே உட்காருங்கண்ணே. அண்ணே உட்காருங்கண்ணே. அண்ணே உட்காருங்கண்ணே.
அண்ணே பூரா ஓரமாக அண்ணே மாடு.
அண்ணே உட்காருங்கண்ணே. ஏன் இப்படி பண்றீங்க கடைசி நேரத்துல? அண்ணே விழா கமிட்டி இல்லைன்னா எதுவுமே சொல்ல முடியாது. அண்ணே பார்த்துட்டு பூராத்தையும் உட்கார வைங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளநாதன்பட்டி வி பிரபாகர் அவர்கள் அழகர் காலை மிக துடிப்புட வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
அரியக்குடி அன்பு தம்பி மதன் நினைவாக ஏ எம் கே நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
இல்ல
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
சமயத்திலே ஆட்டு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வெள்ளநாதன்பட்டி வி பிரபாகரன் அவர்களது ஆண்டவர் காளை.
அந்த காலையினை எப்படி மடக்கே தீரப்பட ஒற்றை நோக்கோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் அரியக்குடி அன்பு தம்பி மதன் நினைவாக ஏ எம் கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? இன்றைய வீரர் அந்த வரலாற்றினை பதிக்க போவது ஒரு காளையா,
நாளை வரார் இல்லை ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆண்டவர் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அரியக்குடி அன்பு தம்பி மதன் நினைவாக ஏ எம் கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்ற பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது Jallikkattu.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
மாட்டின் வேலைகளே வாடுபடி வீரர்களை காலை கலப்பதற்கப்பட்டு
சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
அந்த சவுண்ட் சவுண்ட் ஐயா சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவதையா
காலையும் பிறந்தா காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
போன காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
குறவையிட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்கள் குறவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா,
அதை முத்தமிடல் அடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்த பார்வா. யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டு அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்வா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை. சார் சமயத்திலே ஹலோ அண்ணே போற ஓரம் வந்துருக்கடா. அண்ணே போற ஓரமாங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளநாதன்பட்டி வி பிரபாகரன் ஆண்டவர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
ஆண்டவர் அந்த காளையினை அடக்கிய தீர்வம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
சிவகங்கை மாவட்டம் அரியக்குடி அன்பு தம்பி மதன் நினைவாக ஏஎம்கே நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க நண்பர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவது காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள்
சில வேலை
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்,
சீட்டி அடிய வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. அண்ணே மாட்ட விட்டுருங்க, அண்ணே மாட்டை விட்டுருங்க, சேஃபா இருங்க. அண்ணே மாட்டை விட்டுருங்க, சேஃபா சேஃபா இருங்க.
மாட்டு.
அண்ணே இங்கிட்டு வாங்க, சேஃபா இருங்க அண்ணே. அண்ணே நடந்து முடிந்த சுற்றில் அரியக்குடி அன்பு தம்பி மதன் நினைவாக ஏஎம்கே நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய வெள்ளநாதன்பட்டி we Prabhakaran அவர் ஆண்டவர் காலைக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். இத்துடன்.